தெளிவோடு இருக்கிறேன். இந்த திட்டத்துக்கு நான் ஒப்புதல் கொடுக்க மாட்டேன். நான் வந்து காரைக்கால் துறைமுகத்தை வந்து ஒரு காலம் அதானி குரூப்பு கொடுக்க மாட்டேன். பாண்டிச்சேரி சுற்றுலா வந்து ஒழிஞ்சு போகிறத விட மாட்டேன். பாண்டிச்சேரி எலைட் சிட்டியை எக்காரணத்தை கூட தனியார் கொடுக்க மாட்டேன். அவர் முகத்தை சொல்லணும், புதுச்சேரி மக்கள் நம்புவாங்க. அவர் பேசாமல் இருக்கிறதால எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவரு இப்ப ஒப்புதலோடு தான் நடக்குது அப்படின்னு தான் நாங்களும் தான் சொல்கிறோம். முதலமைச்சரோட ஒப்புதல் இல்லாத எதுவும் நடக்க முடியாது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தொழிற்சாலைங்க வந்து உழுது, முதலீடுகள் வந்து கொட்டுது. இன்னைக்கு 6 லட்சம், 7 லட்சம், 8 லட்சம் கோடி முதலீடுகள் கொட்டுது. நீங்க மிகப்பெரிய வந்து அந்த மாநிலம் வந்து வளர்ச்சி பாதைக்கு போயின்னு இருக்குது. உங்களுடைய ஒன்றிய அரசுல இருக்க அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்தியாவில் நம்பர் 1 தொழிற்சாலை கொண்டு வர மாநிலம் தமிழ்நாடுன்னு. நீங்க சின்ன சிறு மாநிலம், நீங்க புதுசா ஒன்னும் கிடைக்க தேவையில்ல, விட்டுட்டு ஓடுறான் பாரு தொழிற்சாலை பூரா. அவனுக்கு ஒரு லெலண்டி யாரு, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க பறந்து விரிஞ்சிருக்க மிகப்பெரிய தொழிற்சாலை அவன் விட்டுட்டு ஓடுறான். அவங்ககிட்ட உங்களோட அந்த அரசாங்கத்தோட கண்ட்ரோல் இல்லை, ஒன்றும் செய்ய முடியல, இங்கே தொழிலே பண்ண முடியாதுன்னு 1500 பேர் மேலே விட்டு போகிறான். பெர்கர் போயிட்டான். இன்னைக்கு வந்து பெரிய பெரிய கம்பெனிங்க பான்ஸ் குரூப் போயிடுது, எல்லா கம்பெனியும் போயிடுது. மேட்டுப்பாளையமே சூடாடாக இருக்குது, ஒரு தொழிற்சாலை வரல. நீங்கள் மார்க்கெட் இருக்கு, எத்தனை ஆயிரம் முதலீடு வரப்போகுது. நாங்கள் உலக தொழிலாளர் உலக முதலீட்டாளர் மாநாடை கூட்டிட்டோம், இவ்வளோலாம் செய்ய போகிறோன்றீங்க. ஏதாவது உங்கள் ஆட்சியில் ஒரு 50 பேருக்கு வேலை செய்கிற சாதாரண ரைஸ் மில் கூட வச்சுங்க, 50 பேர் வேலை செய்கிற ஒரு தொழிற்சாலை வந்து நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன். ஒரு தொழிற்சாலை கூட பாண்டிச்சேரியில் இந்த 2.5 வருஷத்தில் வரல. நீங்கள் பெருமை பேசுறது கேவலமான விஷயம். பாண்டிச்சேரி முழுக்க முழுக்க நீங்கள் சேர்ந்தது கேவலமான விஷயம். அதை விட வந்து சேதராப்பட்டில் விவசாயிகிட்ட வந்து புடுங்கின நிலம், விவசாயிகிட்ட இருந்து 750 ஏக்கர் வந்து பயிர் வச்சிருந்த நிலத்தை பிடுங்கி நீங்கள் முள்ளுக்காடாகிட்டீங்க. எவ்வளவோ முயற்சி பண்ணி போன ஆட்சியில் நான் ஒரு அன்றைக்கி இருந்த முதலமைச்சர் நாங்கள்லாம் போய் எவ்வளோ மண்டாடி பார்த்தோம். அன்றைக்கி பிஜேபி செய்ய மாட்டான்ட்டாங்க எங்களுக்கு. நீங்கள் உங்கள் பிஜேபி தான் இருக்கிறான், நீங்கள் தானே இருக்கிறீங்க, உங்கள் அமைச்சர் தானே இருக்காரு, உங்களுக்கு என்ன கேடு, அதை ஏன் செய்ய மாட்டீங்க? எட்டுன்னு வந்து ஒரு தொழிற்பேட்டை உருவாக்குங்க. சென்னையில் வந்து பல குரூப் வந்து கேட்டாங்க, நாங்களே வந்து டெவலப் பண்ணிக்கிறோம், நாங்களே டெவலப்பராக இருக்கோம், இந்த கவர்மெண்ட்டுக்கு வருமானத்தை கொடுத்துட்றோம், இத்தனை ஆயிரம் தொழிற்சாலைகளை கொண்டாடுறோம், இத்தனை ஆயிரம் பேருக்கு வேலை கிடைக்கும், பாண்டிச்சேரிக்கு இவ்வளோ ரெவன்யூ கிடைக்கும். அதை பற்றி காதுலேயே வாங்கிக்கல. உங்களுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நீங்கள் உங்கள் கவலை பூரா 3 வீட்டுக்கு ஒரு ரெஸ்டாக பார் திறக்கணும், 8 வீட்டுக்கு ஒரு இடத்துல டான்ஸ் நடக்கணும். இதை தவிர்த்து நீங்கள் வளர்ச்சி, சுற்றுலா வளர்ச்சின்றது என்னன்னா கேவலமான இதை ஒன்றை தவிர வேற எதுவும் நடக்கல. ஏதாவது சுற்றுலாவில் பெரிய அளவில் ஃபண்டு வந்துக்குதா? ஒரு 100 கோடி ரூபா திரைப்பட நகரத்துக்கு, அதாவது கடல் மார்க்கமாக இருக்க பகுதிகளை டெவலப் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு தீம் பார்க் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஏதாவது ஒரு பணம் இந்த சுற்றுலா அமைச்சருக்கு வாங்கி தருக்காருன்னா இல்லை. போன பீரியடில் வந்து மல்லாடி போய் வாங்கிட்டு வந்ததை விட இன்னும் செய்யாது இருக்குது. இதுதான் உண்மை. இன்னைக்கு பாண்டிச்சேரி நிலைமை என்ன? இன்னைக்கு குண்டும் குழியுமான சாலை, ஒரு வெள்ளி சனி ஞாயிறுல ஊர் நடமாட முடியல. அந்த பாலம் வருது, இந்த பாலம் வருது, இங்கேருந்து அந்த பாலம் போகுது, அந்த இந்த பாலம் வருது. அப்படியே பட்ஜெட்டில் பார்த்து பெருமகிழ்ச்சி அடைஞ்சிட்டோம். அப்படியே இவ்வளோ பாலம் வருதுன்னு சம்பத்து வேற இப்போ டப்பு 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 டேபிள் தட்டினாரு, அவருக்கு 9 பாலம் வருதுன்னு. ஒரு பாலமும் வரல பாண்டிச்சேரியில், ஒரு பாலமும் வரல.
ஆமாம் ஆமாம். இன்னைக்கு வந்து எது நடக்குதோ இல்லையா, போட்டு மூலியமா ஒரு டூரிசம் பண்ணுறதுக்கு வேலை பார்த்துருக்காங்க. அந்த போட்டெல்லாம் அந்த ஆற்றெல்லாம் பிரித்து கொடுத்துறாங்க. இந்த ஆறு இந்த எம்எல்ஏக்கு வேண்டியவர், அந்த ஆறு அந்த எம்எல்ஏக்கு வேண்டியவங்க, அந்த ஆறு அந்த பிஜேபியில் இருக்க குரூப்புக்கு வேண்டியவங்க. இந்த உங்க ஊரில் இது அது என்ன பாது பீச்சு பேர் என்ன, பாண்டி மெரினா வந்து இந்த குரூப்புக்கு சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வரைக்கும் பிரித்து கொடுத்துறாங்க. ஒரு படத்தில் பாரத் பந்துன்னு ஒரு படம் வந்தது, அதில் பிரிச்சு வாங்க, இது மச்சான் ஜில்லா மாமா ஜில்லான்னு, மச்சான் ஜில்லா மாமா ஜில்லா மாற்றி மாற்றி பிரிச்சுன்னு இதுதான் நடக்குது. இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரியில் வந்து சுற்றுலா வந்து பெரிய அளவில் வந்து இருக்குது. அது அரசாங்கத்துக்கு அந்த பணம் வருதா? அரசாங்கத்துக்கு சுற்றுலா மூலியமா வரக்கூடிய பணம் வருதா? சுற்றுலா எதுக்கு மேம்படுத்துன்னு நினைக்கிறீங்க? பணம் வருது பாண்டிச்சேரியா, அதனால கொஞ்சம் பணம் வருது. அதில் நீங்கள் ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுங்க, இவங்க பாண்டிச்சேரி அரசாங்கத்துக்கு சுற்றுலா மூலியமாக இவ்வளோ பணம் வந்தது, தனிப்பட்ட முறையில் எங்களுக்கே இவ்வளோ வந்தது அப்படின்னு சொல்ல முடியுமான்னு கிடையாது. ஒரு போட் ஹவுஸ் நல்லா போகுதுன்னு சொன்னோடனே அந்த போட் ஹவுஸை ஒழிச்சு கட்டுறதுக்கு கவர்மெண்டோட போட் ஹவுஸை வச்சு பக்கத்தில் 10 பேர் கொடுக்குறோம், 10 பேருக்கு கொடுக்குறான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த சுனாமாச மீன்பிடி தொழிலெலாம் பாதிக்கப்படுற அளவுக்கு மெட்ராஸ்காரன், தூத்துக்குடிக்காரன், துறைமுகத்துக்காரன், என்னென்ன ஊர்க்காரன்லாம் எல்லாம் வரானுங்க. யாரை பார்க்க வேண்டியது பார்க்குறானுங்க. ஆளுக்கு ஒரு போட்டை விட்டானுங்க. அந்த போட்லேயே வந்து கிச்சனு அடுப்பு எல்லாம் வச்சுக்கின்னு இந்த கரையில இருந்து அந்த கரைக்கு வரேன்னு சொல்லிட்டு கும்பலை ஏற்றின்னு சுற்றி இருக்கானுங்க. அவங்களோட தொழில் பாதிச்சிருச்சு. அவங்களாம் பல தடவை முதலமைச்சர் போய் பார்த்து மனு கொடுத்தாங்க. ஐயா யாரா குஞ்சு பொரிக்கிறது கட்டுறோம், மீன் குஞ்சு பொரிக்கிறது கட்டுறோம், எங்களை வாழ்வாதாரம் தான், ஏற்கனவே சுண்ணாம்பாறு கபலீகரம் ஆயிடுச்சு, இப்போ இந்த ஆறு எடுத்துட்டீங்கன்னு. யாராவது அது வருஷம் செவி சாச்சாங்களா, பேசினாங்களா? வாங்கி வச்சுக்கினாரு மனுவாதான், வேற ஒன்றும் நடக்கல.